Good morning investors. இந்த ஆடியோவில் இந்த N M D C இதை ஒரு லாங் டேர்முக்கு எடுத்தால் இதோட க்ரோத் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த N M D C இப்போ இருக்கிற பிஇ ரேஷியோ ஃபண்டமெண்டலாக பார்த்தா பத்துக்கு கீழே தான் இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு கூட ரெண்டு தான் இருக்குது. இதோட டிவிடெண்ட் ஈல்டு வந்து அபோவ் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே கொடுக்குறான். ஆர்ஓஇ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தா நல்ல க்ரோத்தபிள் டுவெண்ட்டி டூ கிட்டே இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற இது கரண்ட் ப்ரைஸ் வந்து எழுபத்தி நாலு ரூபா கிட்ட இருக்குது. இதை ஒரு நம்ம அஞ்சு வருஷம் இதை ஒரு லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்றத பற்றி இந்த ஆடியோவில் நம்ம செக் பண்ணலாம். பல ஷேர் இருக்குது, அதில் இந்த என்எம்டிசிஏவும் ஒரு நல்ல ஷேர். இதில் இருக்க சில பிரச்சனைகள், அதோட வருங்காலத்தில் இருக்கக்கூடிய ப்ரோக்ரஸ் என்னென்ன இது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்குது. இதோட fifty fifty two week low வந்து ஐம்பத்தொம்போது ரூபா கிட்ட இருக்குது. ஃபிஃப்டி டூ ஹை வந்து அம் எண்பத்தி ரெண்டு ரூபாவில் இருக்குது. இது வேல்யூவேஷன் வந்து ஆல்ரெடி நான் சொன்னேன், பத்துக்கு கீழே தான் இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு கூட ரெண்டுக்கு ரெண்டு தான் இருக்குது. இது நல்ல ஃபண்டமெண்டல் கொண்டது. அதாவது வருவாய் வந்து இந்த கியூ ஒன் ரிசல்ட்டில் பார்க்கும்போது பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் தான் இருக்குது வளர்ச்சி. இதில் இன்ட்ரெஸ்ட் செலவு மிகவும் குறைவு. ஆனால் இந்த நிறுவ நிறுவனத்தின் நிதிநிலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து வலுவான ஒரு ஃபண்டமெண்டல். இதில் பல விதமான புதிய துறைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆஸ்திரேலியாவில் வந்து தங்க சுரங்கம் இந்த ஃபினான்சியர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து முந்நூற்றம்பது கேஜி தங்கமும், ஃபினான்சியர் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆயிரம் கேஜியும் தங்கத்தையும் சுரங்கம் மூலியமாக கண்டுபிடிக்கிறதுக்கான இலக்கு இவங்கக்கிட்ட இருக்குது. அப்புறம் லித்தியம், காப்பர், கோபால்ட் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் மினரல்ஸ் மினரல்ஸ் பக்கமும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. அது இல்லாமல் இது ஒரு பிஎஸ்சி கம்பெனி, கண்டிப்பாக அரசோட பங்கு இதில் கண்டிப்பாக கிடைக்கும், ஆதரவும் இருக்கும். இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இந்தியாவில் எஃகு கட்டுமானம் அதிகமான வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அயன் அயன் ஓர் இதிலெல்லாம் வந்து டிமாண்டு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த குவார்ட்ரு ஒன் ரிசல்ட்டு ரிசல்ட்டு வந்தது. இதில் லாபம் வந்து ஒரு பர்சன்ட்டு குறைவாக தான் வந்திருக்கு. அதனால் பங்கோட விலை வந்து அஞ்சு பர்சன்ட் வீழ்ச்சி அடைஞ்சுது. அதனால தான் இது இப்போ இறங்குச்சு, அதோட கியூ ஒன் ரிசல்ட் சரியில்லை அப்படின்ற காரணத்தினால. அது இல்லாமல் கமாடிட்டி ப்ரைஸ் வந்து இந்த வேர்ல்டு மார்க்கெட்டில் அயன் ஓர் விலையெல்லாம் குறைந்த வருமானத்தில் பல ப்ராப்ளம் ப்ர பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஒரு விதமான அழுத்தத்தால் தான் இந்த என்எம்டிசியே இப்போ கரண்ட் ப்ரைஸு குறைஞ்சிக்கிட்டு வருது. இதில் இருக்கிற இன்னொன்று டைவர்சிஃபிகேஷன் ரிஸ்க்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த தங்கம் அப்புறம் மினரல் திட்டங்கள் ஆரம்ப நிலை இன்னமும் அது வந்து சக்ஸஸ் ஆகாமையே இருக்குது. அப்புறம் இதில் பியூசி இது பப்ளிக் செக்டார் அப்படின்ற இதுவில் இருக்கிறதுனால இதோட சில விஷயங்கள் இல்லை, அரசு நேரடியாக தாக்கம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஆபத்தான இருக்கிற சவால்கள். அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்த என்எம்டிசிஏ எப்படி இருக்குன்னு கேட்டால், அயன் ஓர் வியாபாரம் வலுவாக இருக்கும், தங்கம் மற்றும் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் மிதமான வெற்றி, பங்கு விலை கண்டிப்பாக ஒரு எண்பத்தஞ்சுலேருந்து நூறு வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அஞ்சு வருஷத்தில். அந்த அஞ்சு வருஷத்தில் இந்த தங்கம், லித்தியம் இந்த திட்டம்லாம் நல்லா வெற்றி வந்தால், கமாடிட்டி பூம் ஆச்சுன்னா இதெல்லாம் நூற்றி நாற்பது ரூபா வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது வரையும் இந்த அஞ்சு வருஷத்தில். டவுன் சைட் ரிஸ்க் என்ன இருக்குன்னா, விலை வந்து ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு வேளை இந்த தங்கம் மற்றும் லித்தியம் நான் சொன்ன டைவர்சிஃபிகேஷன் திட்டங்கள்லாம் தோல்வி அடைஞ்சால் பங்கோட விலை மறுபடியும் கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதுதான் இந்த அஞ்சு வருஷத்தில் இதுக்கான அப்டேட்ஸ். இது ஒரு நீண்ட கால முதலீடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுக்கான இருக்கிற அருமையான செக்லிஸ்ட் ஒரு அஞ்சு பிஎஸ்சி. ஸோ கவர்மெண்ட்டு கண்டிப்பாக உள்ள சப்போர்ட் பண்ணும். அப்புறம் இருக்கிற இந்த டைவர்சிஃபிகேஷன் மூலம் வளர்ச்சி வாய்ப்பு. நம்ம வந்து ஒரு துறையை டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறோம்னா அதில் நல்லதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆப்போசிட் நடக்க வாய்ப்பு இருந்தால் அதை நம்ம அந்த நேரத்துக்கு அனுசரித்து தான் ஆகணும். இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் வந்து ரொம்ப மலிவான விலையில் கிடைக்குது இந்த என்எம்டிசிஏ. ஒருவேளை கமாடிட்டிலாம் நல்லா பூம் ஆச்சுன்னா அஞ்சு வருஷத்தில் நம்ம டார்கெட்டான நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது வரையும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது இந்த என்எம்டிசிஏல. இதை அஞ்சு வருஷம் பிளான் பண்ணும்போது இது இங்கிருந்து ஒரு நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் வரையும் லாங் டேர்மில் அதோட வளர்ச்சி அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி நம்ம வாங்கணும்னா இதை ஸ்ட்ராட்டஜி ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அறுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டெல்லாம் வரும்போது அதிகமாக வாங்கிக்கணும். அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் அதோட குவார்ட்டர் ரிசல்ட்டெல்லாம் செக் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தரக்கூடிய அந்த குவார்ட்ரு அந்த ரிசல்ட்டையும் செக் பண்ணணும். டிவிடெண்ட்டையும் அடிக்கடி நம்ம செக் பண்ணணும். இதோட பியர்ஸ் எல்லாமே நல்ல வலுவான நிலையில தான் இருக்குது. பியர்ஸ் எது எது இருக்குது? கோல் இந்தியா இருக்குது, இந்துஸ்தான் ஜிங்க் இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த செக்டாரில் பியர்ஸ் தான். ஸோ இவங்க எல்லாம் நல்ல வலுவான நிலையில் இருக்கும்போது இதுவும் நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இதுதான் இந்த என்எம்டிசியோட ஃபண்டமெண்டல் அண்டு டெக்னிக்கல். இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் நிதி ஆலோசகரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ரெடி.
ம்
ஃபோன் கிடைக்கணுமா?
ஃபோனு
வேணுமே ஒரே நிமிஷம்.
ஃபோன் வேணுமா?